வணக்கம். எக்ட்ரா டிவி வழங்கும் commodity சந்தை ஐந்து மணி செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒவ்வொரு நாளும் commodity சந்தையில குறிப்பாக crudeoil பற்றிய ஒரு பிக் பிக்சர், intraday பற்றிய ஒரு வரைபடத்தை பற்றி நம்ம படிக்கிறோம். இதன் மூலமாக என்னென்ன வியாபார வாய்ப்புகள் இருக்கின்றதை பார்க்க ஆரம்பிச்சு போயிட்டு இன்ட்ராடேக்கான வாய்ப்பும் பொசிஷன் ட்ரேட் பண்றதுக்கான வாய்ப்பு என்னன்றதையும் பார்க்கலாம். இப்போ நம்ம குரூடாயிலோட சார்ட்டுக்கு போகலாம். இதான் இன்னையோட crude oil chart. Big picture அப்படின்னு பார்த்தா ஏறக்குறைய இங்க பாத்தீங்கன்னாக்கா அது ஒரு ஒரு ஏற்றம் நடந்து அதன் பிறகு ஒரு வலிமையான இறக்கம் வந்து முக்கியமான support தான். இந்த support ஜோன்ல அது வந்து I'm sorry, நான் உங்களுக்கு எடுக்க வேண்டியது crude oil. Crude oil எடுக்கிறேன் நான். இப்போ crude oil பார்த்தோம் அப்படின்னா இந்த வரைபடத்துல உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு டெய்லி சார்ட்ல பார்க்கும்போது ஒரு பாட்டம் பெரிய ஃபால் ஆனதுக்கு அப்புறம் அத்தனை ரெட் கேண்டிலுக்கு அப்புறம் ஒரு குட்டியான கிரீன் கேண்டில் வந்து இங்கிருந்து ரிவர்ஸ் ஆகிறதுக்கான ஒரு அட்டம் நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆக இன்னைக்கு இது ரிவர்ஸ் ஆகும்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த இடத்துல ஃபிபோனாச்சி ரேஷியோ பிரகாரம் பார்க்கும்போது ஒரு புல் பேக் ரேலி அப்படின்றத முதல் கட்டமா நம்ம பார்க்கலாம். அந்த புல் பேக் ரேலி கூட உங்களுக்காக நான் இங்க போட்டு காட்டுறேன், எவ்வளவு தூரம் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஃபிபோனாச்சி லைனை கூட போடுறோம். ஸோ இந்த ஃபிபோனாச்சியின் அடிப்படையில் முதல் கட்டமா இது மேல போனா த்ரீ தௌசண்ட் ஃபிஃப்டி, அப்புறம் three thousand one thirty thirty five இந்த ரேஞ்சை நோக்கி நகரலாம் அப்படின்றத மைண்ட்ல வச்சுக்கலாம். அந்த புல் பேக் சக்சஸ்ஃபுல்லா வரும்போது கீழே இந்த டூ தௌசண்ட் நைன் டுவெண்ட்டின்ற ஏரியா ஒரு முக்கியமான support ஏரியா எடுத்துக்கிறோம். இப்போ இதுல எப்படி ட்ரேட் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். இதுல இன்ட்ரெஸ்டிங்லி இங்க கூட பாத்தீங்கன்னா ஒரு ரிவர்ஸ் ஹெட் அண்ட் ஷோல்டர் மாதிரியான ஒரு பேட்டர்ன் கூட இங்க ஃபார்ம் ஆயிருக்கிறத பாக்குறோம். நிப்டி மாதிரியே இதுவும் ரெசிஸ்ட் ஆகக்கூடிய இடம் நெக் லைன் தான். இந்த இடம் தான் ரெசிஸ்ட் ஆகிட்டு இருக்கு. இப்போ three thousand twenty twenty five levels நல்ல ரெசிஸ்டன்ஸா இருந்துகிட்டு பார்க்குறோம். intraday பேசிஸ்ல யோசிக்கும் போது நம்ம அது resistance ஆகும். இப்போ க்ளோசஸ்ட் support லெவல் தான் டே ட்ரேடர் தானே, அப்போ த்ரீ ஜீரோ டூ ஃபைவ் மேல போடுறதா இருந்தா இங்க டூ நைன் எயிட் ஃபைவ் நம்ம support எடுத்துக்கலாம். அது உடைக்கப்படும் ஒரு சின்ன மூவ்மெண்ட் இங்க வரலாம். அப்புறம் கீழே இந்த டூ நைன் சிக்ஸ் ஜீரோ இல்லைன்னா டூ நைன் ஃபைவ் ஃபைவ் இந்த ரேஞ்சை உடைக்கும் போது பெரிய இறக்கம் வரலாம். இப்போதைக்கு நம்ம எடுத்துக்க போறது க்ளோசஸ்ட் டே ட்ரேடிங்கான ரேஞ்சில் மேல வந்து நம்ம த்ரீ ஜீரோ டூ ஜீரோ எடுக்கலாம், இல்லை டூ ஃபைவ் கூட கொஞ்சம் தள்ளி போட்டுக்கலாம். ஓகேவா? ஸோ இதனுடைய லெவல்ஸ் பார்த்தோம்னா மேலே டூ டூ வரைக்கும் போய் வச்சிருக்கா. அப்போ இன்னொரு தடவை மேலே அப் பண்ணும்போது okay three zero two zero போட்டுக்கலாம். த்ரீ ஜீரோ டூ ஜீரோ மேலவும் கீழே டூ நைன் எயிட் ஃபைவ் அப்படின்ற எல்லையை கூட நம்ம வச்சு பண்ணலாம். அப்போ அந்த ரெண்டு முக்கியமான எல்லைகளை உங்களுக்கு நான் கொடுக்குறேன், மார்க் பண்றேன். த்ரீ ஜீரோ டூ ஜீரோ கீழே மார்க் பண்ணக்கூடிய ஏரியா அப்படின்னு பார்த்தா நான் வந்து இன்னும் கிட்ட தான் போடுறேன் அந்த எல்லையை. ரிஸ்க் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம எடுத்துக்கூடிய எல்லைகள் two nine eight five. Sorry, மாற்றி போட்டிருக்கிறேன் நான் உங்களுக்கு. நான் அதை உங்களுக்கு ரிவர்ஸில் போடணும். I just remove it. மேலே போட வேண்டியது தான் த்ரீ ஜீரோ டூ ஜீரோ. உங்களுக்கு கீழே போட வேண்டிய விஷயம் அப்படின்றது எவ்வளோ? Two nine eight five. Okay, so இப்படி தான் நீங்கள் எடுத்துக்கணும். இதை சின்ன லாபம் வரும்போது பார்த்து எடுத்துக்கணும். ஏன்னா அது அந்த சிக்ஸ்டி ஃபிஃப்டி ஃபைவ் ரேஞ்சில் நல்ல support இருக்குது அப்படின்றத நம்ம நினைவு வச்சுக்கணும். மேலே த்ரீ ஜீரோ டூ ஜீரோ உடைக்கும் போது அடுத்தடுத்த பெரிய ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதையும் நம்ம யோசிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, கூடவே உங்களுடைய கமெண்ட்ஸ் அண்ட் லைக்ஸையும் போடுங்க. நன்றி.